அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் இன்றைக்கு அஞ்சாவது ரமதான்ட அஞ்சாவது நாளைக்குரிய விஷயங்களை பார்க்குறதுக்கு இருக்கிறோம். நாங்கள் கடந்த இதுவரைக்கும் அதாவது இபாதா, அல்லாஹ்வை இபாதத் செய்கிறதுனா என்ன, அதாவது அல்லாஹ்வுக்கும் எங்களுக்கும் இடையிலான அந்த தொடர்புக்கு பேர் தான் இபாதா. அல்லாஹ்வோட அடிமைகளாக இந்த உலகத்தில் வாழ்கிறது என்ற அந்த விஷயத்தை, அந்த கருத்தை நான் உங்களுக்கு சொல்லி கொண்டு வந்தேன். அவ்வாறு அடிமையாக வாழ்கிறதுன்றது அது பள்ளிக்குள்ளே மாத்திரமல்ல. அல்லாஹ் என்றதை இலாஹ், அவன் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் இலாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்றால் அவன் தான் சக்தியிட மூலம் என்று நாங்கள் நம்புறது, அது இலாஹில் ஒரு பகுதி. எனவே எங்களோட உதவிகளை நாங்கள் அல்லாஹ்கிட்ட தான் கேட்கணும், அல்லாஹ் இது மற்றவங்கள்ட்ட கேட்கலாம். அதே மாதிரி எங்களோட ஆன்மீக தேவைகளை பூர்த்தி செய்ய தகுதியானவன். எனவே எங்களோட வணக்கங்கள் அதுகளெல்லாம் அல்லாஹ்வை நோக்கி தான் நாங்கள் செலுத்தணும். அதே மாதிரி தான் எங்களுக்கு அதாவது வழிகாட்ட தகுதியானவன், எங்களுக்கு ஒன்றை ஹலால் என்று சொல்கிறதுக்கோ ஹராம் என்று சொல்கிறதுக்கோ தகுதி பெற்றவன் அல்லாஹ் மாத்திரம்தான். ஹுக்குமு இல்லா லில்லா, அல்லாஹ் மாத்திரம்தான், அல்லாஹ் கிட்ட மட்டும்தான் அந்த சட்டம் இயற்றும் சட்டம் சொல்லும் உரிமை இருக்குது. அதுவும் அல்லாஹ்வை இலாகாக கடவுளாக ஏற்றுக்கொள்றதுல ஒரு விஷயம்தான் என்பதை நாங்கள் பார்க்குறோம். எனவே அந்த இபாதத் பற்றி சொல்கிற அந்த கருத்தை இன்னும் பதிச்சு கொள்ளும் வகையில் சூரத்துல் ஃபாத்திஹா பற்றின ஒரு விளக்கத்தை நான் இந்த ரெக்கார்டிங்கில் செஞ்சு கொள்ள பார்க்குறேன். என்றால் சூரத்துல் ஃபாத்திஹா வந்து அல்லாஹ் இந்த குர்ஆன் வந்து முழுக்கவும் ஒரு வழிகாட்டலாக கொள்ளப்படும் போது சூரத்துல் ஃபாத்திஹா இன்னொரு அல்லாட்டேருந்து வந்த இன்னொரு வழிகாட்டலாக நாங்கள் விளங்கி கொள்ளணும் போல். அதாவது அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அதாவது திரும்ப திரும்ப ஓதப்படக்கூடிய 7 வசனங்களை கொண்ட ஒன்றும் குர்ஆனும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போ திரும்ப திரும்ப ஓதப்படக்கூடிய அந்த ஒன்று தான் சூரத்துல் ஃபாத்திஹா. இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவில் வர்ற விஷயங்களை நாங்கள் இது என்னென்றால் நாங்கள் பார்த்த அந்த கடந்த 4 வகுப்புகளில் பார்த்த விஷயத்தை அதை உள்ளத்தில் எடுத்து ஒவ்வொரு நாளும் அதை உள்ளத்தில் இதுதான் எனக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையிலான அந்த உறவு என்றதை ஆன்மீக ரீதியாக உள்ளத்தில் பதிக்கிறதுக்கு இந்த சூரத்துல் ஃபாத்திஹா பயன்பட போகுது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரக்காத்திலும் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுறதால அதில் எங்களுக்கும் அல்லாஹ்க்கும் இடையிலான அந்த உறவு என்ன என்றது இய்யாக நஅபுது என்ற அந்த விஷயம் சொல்லப்படுது. யா அல்லாஹ் உனக்கு மாத்திரம்தான் இபாதத் செய்து வாழுவேன் என்ற அந்த விஷயம் சொல்லப்படுறதால நாங்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை நாங்கள் படித்து நல்ல முறையில் படித்து கொள்ளும் போது ஒவ்வொரு நேரம் அந்த தொழுகையிலும் நாங்கள் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதும் போது நாங்கள் எனக்கும் அல்லாஹ்க்கும் இடையிலான அந்த தொடர்பு என்ன என்றதை நாங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணிக்கொண்டே இருப்போம். அவ்வாறு செய்கிறது எங்களை சரியான அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோடு அல்லாவோட நெருங்கி வாழ்கிறதுக்கு அது உதவியாக இருக்கும். சகோதரர்களே சகோதரிகளே, சூரத்துல் ஃபாத்திஹாவை சொல்லுவாங்க. அதாவது சூரத்துல் ஃபாத்திஹா ஆரம்ப மூன்று பகுதி அல்லாஹ்வோடு சம்மந்தப்பட்டது, மற்ற பகுதி வந்து எங்களோட சம்மந்தம், மற்ற மூன்று பகுதியோ அல்லது நாலு பகுதியோ நாங்கள் பேசுகிறதோட சம்மந்தப்பட்டது அப்படி சொல்லலாம். அதே மாதிரி சூரத்துல் ஃபாத்திஹா பற்றி குரான்லேயே அந்த அதாவது இந்த ஒரு ஹதீஸில் வருவது, அல்லாஹ் தாலா சொல்கிறதாக வர அந்த ஹதீஸ் குதுசியில் வருவது என்னென்னா, நான் சூரத்துல் ஃபாத்திஹாவை ரெண்டாக பிரிச்சிக்கிறேன் என்று வருவது அது. அப்போ அதன் படிக்கு நாங்கள் பார்ப்போம். முதலாவது உள்ள இதில் பாருங்களேன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், இந்த பிரபஞ்சத்தின் இறைவனான அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும். அர் ரஹ்மான் அர் ரஹீம், அவன் அன்புள்ளவன் இரக்கமுள்ளவன். மாலிகி யௌமித்தீன், மறுமை நாளின் அதிபதியும் அவன்தான். இந்த சரியான மொழிபெயர்ப்பை சொல்கிறதாக இருந்தால், யார் இந்த பிரபஞ்சத்தின் இறைவனாக இருக்கின்றானோ, யார் இரக்கமுள்ளவனாகவும் கருணை உள்ளவனாகவும் இருக்கின்றானோ, யார் மறுமை நாளின் அதிபதியாகவும் இருக்கின்றானோ அவனுக்கே புகழெல்லாம் என்றது. புகழெல்லாம் என்றதை நாங்கள் யா அல்லாஹ் உனக்குத்தான் புகழுன்னு நாங்கள் சொல்கிற மாதிரி அது சூரத்துல் ஃபாத்திஹாவில் இல்லை. அது ஒரு ஃபேக்சுவல் ஸ்டேட்மெண்ட் ஒன்றா இருக்குது. நாங்கள் புகழ்ந்தோ இல்லையோ அல்லாஹ்க்கு தான் புகழ் என்று சொல்கிற மாதிரி இருக்குது. அது ஒரு நான் புகழ்றேன்றது இல்லை, அதில் அது புகழ் அல்லாஹ்க்கு என்று இருக்குது. அதை நான் என் வாயால் சொல்கிறதுனூடாக அந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்று அர்த்தம். அப்போ அல்லாஹ்வுக்கு தான் புகழ் என்றதுக்கு காரணம் என்ன? இந்த பிரபஞ்சத்தின் இறைவன் அவன், பிரபஞ்சத்தை படைத்தவன், அதை வளர்க்குறவன், அதை பாதுகாக்கிறவன் என்ற ரப்பு என்றது எல்லா கருத்தும் தான். இந்த பிரபஞ்சத்தின் இரட்சகன் அவன், ரெண்டாவது அவன் இரக்கமுள்ளவன், மூன்றாவது மறுமை நாளின் அதிபதி. அப்போ இது வந்து ஒத்தருக்குமே இல்லை இல்லையா? இந்த தகுதி, இந்த பிரபஞ்சத்துக்கு சொந்தக்காரன் படைச்சவன் என்ற தகுதி யாருக்கு இது? அல்லாஹ்வை தவிர ஒருத்தருக்கும் இல்லை. அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்கு பிறகு இன்னொரு வாழ்க்கை வரப்போகுது, இன்னொரு உலகம் வரப்போகுது. அந்த உலகத்திட மாலிக் அரசனும் அதன் சொந்தக்காரனும் அவனாக தான் இருக்க போகிறான். அது அவன்ட கையில் உள்ள உலகமாக தான் இருக்க போகுது.
அதுக்கும் அவன் தான் உரியவன். மாத்திரமல்ல, இந்த பெரிய ஸ்டேட்மெண்ட்டை சொல்லப்படுற இந்த குர்ஆனுக்கு நிகரான ஒரு சூறால சொல்லப்படுற அல்லாஹ்வை பற்றி சொல்கிறதுக்கு அல்லாஹ் எடுத்துக்கொண்ட விஷயம் என்னென்னா, நான் இரக்கம் உள்ளவன் என்று அல்லாஹ்வோட இன்னொரு பண்பு சொல்லப்படுது. இந்த மூன்று பண்புகளின் காரணமாக அல்லாஹ் புகழுள்ளவன் என்றதை ஏற்றுக்கொள்கிற அடியான் இப்போ அல்லாஹ்வை நோக்கி அவன் சொல்கிறான், ஈயாக்க நஅபுது, யா அல்லாஹ் உனக்கு மாத்திரம்தான் நான் அடிமைப்பட்டு வாழுவேன். காரணம், நீ இந்த உலக பிரபஞ்சத்தின் இறைவன். மறுமைன்று ஒன்று வரும்போது அதிட சொந்தக்காரன், அதிட அரசனாகவும் நீ இருக்க போகிறாய். அடுத்தது எந்த வாழ்க்கை விவகாரங்களை எல்லாம் இரக்கத்தின் அடிப்படையில் செஞ்சு தர்ற ஒருத்தனாகவும் இருக்கிறாய். எனவே நீ உன்ன மாதிரி ஒருத்தரும் இல்லை. அதனால் உனக்கு மாத்திரம்தான், உன்னை மாத்திரம்தான் நான் எஜமானனாக கொண்டு வாழுவேன். ஈயாக்க நஅபுது, உனக்கு மாத்திரமே அடிமைப்பட்டு வாழுவேன். அடிமைப்பட்டு வாழ்றது என்றதிட கருத்துகளை அந்த அடியான் எப்படி அல்லாஹ்க்கு சொல்கிறான்னு பாருங்க. அடிமைப்பட்டு வாழ்றண்டா என்ன? அதில் ஒன்று தான் இஹ்தின ஸிராத்தல் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். அப்போ அடிமைப்பட்டு வாழ்றதுன்ற முக்கியமான ஒன்று தான் என்னண்டா, அதாவது சக்தியிட மூலம் நீதான் என்றதை நம்பி என்றதை ஏற்றுக்கொண்டு உன்னோட மாத்திரம் உதவி தேடி வாழுவேன். நான் வேறு யார்ட்டையும், அதாவது நான் வெளியே போகும்போது என்னை பாதுகாக்கணுமா, அது நான் வேறு யார்ட்டையும் கேட்க மாட்டேன், உன்னிட்ட தான் கேட்பேன். எனக்கு எதுவும் நோய்வாய்ப்பட்டுதா அதுக்கு நான் மருந்து எடுக்கிறது அது வேறு விஷயம். நேரடியாக ஒரு மறைவானதுன்ற வகையில் நான் கேட்குறதா இருந்தால் நான் உன்னிட்ட தான் கேட்பேன். இவ்வாறாக நான் உன்னிட்ட தான் உதவி தேடி வாழ்வேன். அப்போ உனக்கு அடிமைப்பட்டு வாழ்கிறது என்றதுட அர்த்தம்தான். அதுக்கு அடுத்ததாகவே அடியான் சொல்கிறான், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், எனக்கு வழிகாட்டு யா அல்லாஹ். அப்போ அதுவும் என்னென்றால் வழிகாட்டல் வாழ்க்கையில் இன்னொரு அண்ண விவகாரங்களை ஒவ்வொரு ஸ்டெப்லையும் தேவையான வழிகாட்டலை உன்னிட்ட மாத்திரம்தான் கேட்டு வாழ்வேன். வழிகாட்டுற தகுதி உனக்குள்ளது, எனவே உன்னிட்டு தான் வழிகாட்டல் கேட்டு வருவேன் யா அல்லான்னு அந்த அடியான் சொல்கிறான். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் ஒரு மிகவும் நேர்த்தியான பாதையின் பால் என்னை வழிகாட்டு என்று அந்த அடியான் சொல்கிறான். அப்போ ஈயாக்க நஅபுது, உனக்கு அடிமைப்பட்டு வாழுவேன் என்றதோட கருத்து என்ன என்றால், உன்னிட்ட தான் உதவி தேடுறது, வேறு யார்ட்டையும் நான் உதவிக்கு போக மாட்டேன். அதே மாதிரி உன்னிட்ட தான் வழிகாட்டல் கேட்பேன் என்ற முக்கியமான ரெண்டு கருத்துக்களை அடியான் இதில் சொல்கிறான். அப்போ அதுக்கு பிறகு உள்ளது எல்லாம் என்னென்றால், சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், அந்த நேர்த்தியான வழிகாட்டல் என்றதை நான் எப்படி கருதுறேன் என்றால் சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், வரலாற்று நெடுகிலும் நீ யாருக்கெல்லாம் அருள் புரிந்தாயோ, நீ அருள் புரிந்ததன் காரணமாக யாரெல்லாம் உன்னை நெருங்கி வாழ்கிற தகுதியை பாக்கியத்தை பெற்றாங்களோ அந்த மனிதர்களுடைய அந்த பாதையில் என்னையும் செலுத்திடு, எனக்கு வழிகாட்டு. அப்போ வரலாற்றில் அல்லாஹ்வோட அருளை பெற்றவங்க யார்? நபிமார்கள், சுஹதாக்கள், அல்லாஹ்க்காக வாழ்ந்து மரணித்தவங்க, சாலிஹீன்கள் நல்லவங்க, அபுரார்கள், சிறந்த அமைப்புகளை வாழ்ந்து முடித்தவங்க, இந்த மனிதர்கள் இந்த பாதையை எனக்கு காட்டியாலன்னு அந்த வழிகாட்டு என்று சொல்கிறத அவன் அந்த அடியான் விவரித்து சொல்கிறான். நீ யாருக்கெல்லாம் வரலாற்று நெடுகிலும் அருள் புரிந்தாயோ அந்த பாதையில் என்னையும் நடத்திடியா அல்லாஹ் என்று சொல்லி போட்டு அந்த அடியானே சொல்கிறான், கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். அதே நேரம் உனது கோபத்துக்குள்ளான வரலாற்றில் யாரெல்லாம் உனது கோபத்துக்குள்ளாயிட்டாங்களோ அவங்களோட பாதை எனக்கு காட்டிடாதே. அதே மாதிரி வழி தவறி போனவங்க யாரோ அவங்களோட பாதையை எனக்கு காட்டிடாதே. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கோபத்துக்குள்ளானவங்க வந்து யூதர்கள், வழி தவறி போனவங்க கிறிஸ்தவர்கள் என்று சொன்னாங்க. அப்போ அவங்க மட்டும்தான் உலகத்தில் கோபத்துக்குள்ளானவங்களும் வழி தவறி போனவங்களும் அல்ல. ஆனால் ஒரு உதாரணத்துக்கு ஒரு சமூக குழுமத்தை மாதிரி காட்டுறதுக்கு சொன்னாங்க. அப்போ அந்த வகையில் யூதர்களுக்குரிய முக்கியமான ஒரு பண்பாக சொல்லப்படுது என்னன்னா, வரலாற்று நடியிலும் அல்லாஹ் அவங்களுக்கு பெரும் அருள் செஞ்சான், நிறைய நபிமார்களை தொடர்ந்து அனுப்பி கொண்டே இருந்தான். ஆனால் தொடர்ந்து அதை இப்படித்தான் முற்றத்து மல்லிகை மணக்காதுன்னு சொல்கிற மாதிரி அவங்களோட காலடியில் அல்லாஹ் அவங்களுக்கு தொடர்ந்து நபிமார்கள் அனுப்பி வழிகாட்டல் என்ற அந்த பெரும் பாக்கியம். இப்போ இந்த இதில் கூட இந்த சூரத்துல் ஃபாத்தியாவோட மைய கருத்து என்னான்னு கேட்டால் சொல்லுவாங்க, அல்லாட்ட வழிகாட்டல் கேட்கறது தான் மைய கருத்து. அது என்னண்டா, அடியான் வந்து அல்லாஹ்வை புகழ்றான், இறைவன் நீ இந்த பிரபஞ்சத்தின் இறைவன், இந்த பிரபஞ்சத்தை படைச்சவன், இரக்கமுள்ளவன், மறுமை நாளின் அதிபதி, உனக்கே புகழெல்லாம் என்று அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே புகழ்ந்து கொண்டே போகிறான். போகும்போது அல்லாஹ் சந்தோஷப்படுறான். ஹதீஸ் ஒன்றையும் இப்படி வருவது, அதாவது மனிதன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், பிரபஞ்சத்தின் இறைவனை உனக்கே புகழெல்லாம் என்று சொல்லும்போது அல்லாஹ் சொல்கிறானாம், ஹம்மதனி அப்தி, எனது அடியான் என்ன புகழ்றான் பாருங்க என்று அவன் சந்தோஷமாக அல்லாஹ் சொல்கிறானாம். அர் ரஹ்மான் ரஹீம், அன்புள்ளவனே, இரக்கம் காட்டுபவனே, இரக்கமுள்ளவனே என்று அடியான் சொல்லும்போது அஸ்னா அலை அப்தி, பாருங்க இந்த அடியான் என்ன புகழ்ந்து பேசுகிறான், சிலாகிச்சு சொல்கிறான் என்று அல்லாஹ் சொல்வானாம். மாலிக் யௌமித்தீன், மறுமை நாளின் அதிபதியே என்று அடியான் சொல்லும்போது மஜ்ஜதனி அப்தி, என்ன ஸ்தோத்திரம் செய்கிறான் பாருங்க, என்ன மகிமைப்படுத்துகிறான் என்று அல்லாஹ் சொல்லுவானாம். அதுக்கு பிறகு இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், யா அல்லாஹ் நான் உனக்குத்தான், உன்னையே எனது எஜமானாக ஏற்று வாழுவேன். இய்யாக நஸ்தஈன், உன்னிடம் மாத்திரம், உன்னிடம்தான் நான் உதவி தேடுவேன் என்று சொல்லும்போது அல்லாஹ் சொல்கிறானா, ஹாதா பைனி வ பைன அப்தி, இதுதான் எனக்கும் எனது அடியானுக்கும் இடையிலான அந்த சம்பந்தம். அவன் என்ன வணங்கோணும், என்னை தான் சக்தியிட மூலமாக கருதி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அல்லாஹ்கிட்ட இருந்து தான் எதுவுமே ஆகும் என்றதை கருதி என்னிட்டமே எல்லாத்தையும் சார்ந்து நிற்கணும். அப்போ நான் அவன் எஜமானாக இருக்கிறேன் என்ற இதுதான் எனக்கும் அவனுக்கும் இடையிலான உறவுன்னு அல்லாஹ் சொல்லி போட்டு சொல்கிறானா, நீ வேண்டியதை என்னட்ட கேளு, உனக்கு கொடுக்கப்படும், உனக்கு தரப்படும் என்று அல்லாஹ் சந்தோஷமாக சொல்கிறானா. சொல்லும்போது தான் அப்போ தான் நாங்கள் சந்தோஷமாக இப்போ அல்லாட்டேருந்து பதில் வந்துட்டு நாங்கள் இவ்வளோ நேரம் புகழ்ந்து கொண்டிருந்தோம், இப்போ அல்லாஹ் சந்தோஷப்பட்டு ஒரு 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 சொல்கிறான், நீ வேண்டியதை கேளுன்னு சொல்லும்போது தான் அடியான் உடனே அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு கேட்குறான், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எனக்கு வழிகாட்டு என்று கேட்குறான். எனவே இந்த சூறால கூட எங்களுக்கு ஒரு படிப்பினை என்னென்னா, சாப்பாடு, சோறு, பணம், ஊடு, கணவன், மனைவி, பிள்ளைகள், இது எல்லாத்துக்கும் விட முதன்மையானது ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நான் எப்போ எவ்வாறு நடந்து கொள்ளணும் என்று அந்த வழிகாட்டல். எனவே அந்த வழிகாட்டல் தான் ஆகவே வாழ்க்கையில் முக்கியமானது என்பதை நாங்கள் புரிஞ்சுக்கொள்கிறோம். அப்போ கடைசியிலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரிச்சுக்கிறது என்னன்னா, கோபத்துக்குள்ளானவங்க யூதர்கள், வழிகட்டு போனவங்க கிறிஸ்தவர்கள். இப்போ இதில் நான் சொல்ல வர விஷயம் என்ன, யூதர்களோட பண்பு என்னன்னா, அவங்களுக்கு நிறைய நபிமார்களை கொடுத்து வழிகாட்டி கொண்டிருந்தான் அல்லாஹ் தாலா, பெரும் அருள் செஞ்சு கொண்டிருந்தான். ஆனால் அவங்களுக்கு அது இந்த பெரிய விலை கொடுத்து கிடைச்ச ஒன்று இல்லாததால், அவங்களுக்கு ஆல்ரெடி அவைலபிளாக இருந்ததால் அவங்க அதை மதிக்க இல்லை. நபிமார்களை கொலை செய்கிறது, அவங்கள துரத்தி விட்டுடுறது, அவங்கள ஏற்றுக்கொள்ள அமைக்கிறது, அல்லாஹ்க்கு நன்றி மறந்து நடக்கிறது, சிலைகளை கண்டா எதையும் கண்டா அதை வணங்கணும்னு நினைக்கிறது, இப்படியாக அவங்க நன்றி மறந்த ஆட்களாக இருந்தாங்களாம். அதனால் அவங்க அல்லாஹ்வோட பெரும் கோபத்துக்குட்பட்டவங்களாக மாறினாங்களாம். அதே மாதிரி கிறிஸ்தவர்களை பொறுத்தவரையில் அவங்களோட உள்ள மென்மையானதுன்னு அல்லாஹ் சொல்கிறது குரான்லேயே வருது. ஆனால் அவங்க அல்லாஹ்வை கூட குறைய வழிபட அல்லது வணக்கங்களில் ஈடுபட நினச்சி அவங்க துறவுத்தன்மையை தங்களுக்குள்ளேயே அவங்க விதிச்சு கொண்டு, ஆனால் அதால் அல்ல பேலன்ஸாக வாழணுமென்று தான் இஸ்லாம், அதுதான் மார்க்கம். அவங்க கூட குறைய வணக்க வழிபாடுகளில் ஈடுபடணும், அதா இதாண்டு போயிட்டு அவங்க வழிகட்டு போயிட்டாங்கன்னு குரான் சொல்லுது. வரஹ்பானியத்தன் இப்ததஅவுஹா ஃபமா ரஅவுஹா ஹக்க ரிஆயத்திஹா. அவங்க துறவுத்தன்மையை அவங்க புதிதாக மார்க்கத்துக்குள்ள புகுத்தி கொண்டாங்க, ஆனால் அதை அனுஷ்டிக்க வேண்டிய அளவுக்கு வாறு அதை அனுஷ்டிக்கவில்லைன்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே சகோதரர்களே, வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலும் அல்லாஹ்வோட விருப்பம் எது என்றதை விளங்குறதுக்காக குரானை படிக்கிறதும் அதை சரியாக நாங்கள் பின்பற்றி கொண்டு வாழ்கிறது, வாழ்க்கையில் பேலன்ஸாக நடந்து கொள்வது, வாழ்க்கை, இந்த குடும்ப வாழ்க்கை, உழைக்க போகணும், கல்வி கேள்விகளில் ஈடுபடணும், தொழுக நேரம் வந்தால் தொழ போகணும். இப்படி அல்லாஹ்வை மனதில் இருத்தி ஒவ்வொரு இடத்துலையும் அல்லாஹ்வோட விருப்பப்படி நான் என் வாழ்க்கையை அமைச்சு கொள்ளணும் என்று தான் எதிர்பார்ப்பு. பார்க்குறோம் தானே சமூகத்தில் ஈக்கி தொழுகையாளிகள் நிறைஞ்சிக்கிறப்பல ஈக்குது, ஆனால் சமூகத்தை பார்த்தா குட்டி சுவராக ஈக்குது. சமூக மட்டத்தில் ட்ரக் இருக்குது, இளைஞர்கள் படிப்பில்லாதவங்களாக இருக்கிறாங்க, படிப்பு குறைஞ்சவங்களாக இருக்கிறாங்க, கீழ் தொழில்களை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க, நோயாளிகள் நிறைஞ்ச ஒரு சமூகமாக இருக்குது. ப்ரிசனில் உள்ளவங்க நிறைய, ப்ரிசனுக்கு போனவங்க மனிதர்கள் நிறைய இருக்கிறாங்க. நல்ல தொழில்களை, மரியாதையான தொழில்கள் செய்கிறவங்க குறைவாக இருக்கிறாங்க. இப்படியான ஒரு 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 ஸ்டாண்டர்டான சமூகத்தை எங்களுக்கு கட்டி எழுப்பி கொள்ள இயலாது. நாங்கள் இஸ்லாம் வாழ்க்கையோட எல்லா பகுதிகள்லையும் கவனம் செலுத்தி அதை அல்லாஹ் விரும்புகிற மாதிரி என்னை அமைச்சு கொள்ளணும் என்ற கருத்தில் இல்லாமல் வாழ போகும்போது பல விளைவுகளை, பிழையான விளைவுகளை நாங்கள் எதிர்கொள்வோம். நாங்கள் தொடர்ந்து படித்து கொண்டு போவோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.